ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா வரக்கூடிய வரமகாலட்சுமியுடைய வழிபாடை பத்தி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த வழிபாடு வந்து எல்லாருடைய வீட்டையும் கண்டிப்பா செய்யணும். இந்த மாதிரி தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. அவங்க அவங்க வீட்டுல எப்படி செய்வாங்களோ சிம்பிளா செஞ்சா கூட மகாலட்சுமி தாயார் அவங்க வீட்டுல ஆசீர்வாதம் செய்யறதுக்கு கண்டிப்பா வருவாங்க. எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி விமர்சையா பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா குடும்பத்தினுடைய காரணமா கண்டிப்பா வந்து சில பேருக்கு அந்த ஆசைகள் இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரி பூஜை செய்யறவங்க வீட்டுக்கு போய் நீங்க வந்து தாம்பூலம் வாங்கிட்டு வந்தாலே அந்த பூஜை செய்த பலன் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதனால கண்டிப்பா பூஜை செய்யும் போது உங்களை யாராவது அழைச்சாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம வந்து எப்படி செய்முறை கலசம் அமைக்கிறது, என்னைக்கு அம்மனை அழைக்கிறது, எப்படி வந்து பூஜை செஞ்சு நைவேத்தியங்களை வைக்கிறது, அடுத்த நாள் புனர் பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா போன வருடம் என்னுடைய இல்லத்துல நான் செய்த இரண்டாவது வருட வரலட்சுமி நோன்புடைய வீடியோ. அதனால அதை எடிட் பண்ணி தான் உங்களுக்கு இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமை அம்மனை வீட்டுல அழைக்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. அம்மனை வியாழக்கிழமை அழைச்சி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு 3 நாள் செய்யற முறையும் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை மட்டுமே அம்மனை அழைச்சி அன்னைக்கு பூஜையெல்லாம் நிறைவு செய்து அடுத்த நாள் காலையில புனர் பூஜை செய்வாங்க. இது இன்னொரு வகை. மூணாவது வகை பாத்தீங்கன்னா படம் மட்டுமே வைத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜையெல்லாம் செய்து அந்த படத்தை இடம் மாற்றி வைக்கிறது தான் மூணாவது வகை. ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையே அம்மனை அழைச்சி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட புனர் பூஜை செய்யற வழக்கமும் இருக்கு. அது ரொம்பவே ரேர் தான். முடிஞ்சவங்க இந்த 3 நாளுமே பயன்படுத்திக்குவாங்க. இப்போ வியாழக்கிழமை அம்மனை அழைக்க போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை சாமான் எல்லாத்தையுமே நம்ம கிளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை அறையை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே சமயத்துல நம்ம பூஜை அறையில தான் அம்மனை வைக்க போறோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி மேடை அமைச்சுக்கணும். இல்ல நம்ம ஹால்ல வச்சு கூப்பிட போறோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். அம்மனை வைக்கக்கூடிய அந்த மனைக்கு பக்கத்துல 2 வாழைக்கண்ணு நம்ம வைக்கணும். அதே மாதிரி மண்டபத்தை எல்லாமே நல்லா அலங்காரம் பண்ணி நம்ம அம்மனை அழைச்சிட்டு நேரா கொண்டு வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ வியாழக்கிழமை சாயந்தரம் 6:30 மணில இருந்து 7:30 மணிக்கு அம்மனை அழைக்கிறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் கலசம் ரெடி பண்ணிக்கணும். கலசத்துல முக்கால் அளவுக்கு நல்லா வந்து பச்சரிசியை நிரப்பி எடுத்துக்கோங்க. அதுல எலுமிச்சை, மஞ்சள், ஒரு நாணயம், ஏலக்காய், மாசிக்காய், கிராம்பு, காதோல கழுகமணி, இது எல்லாமே நம்ம அதில் போட்டுட்டு அம்மனை மனசார வேண்டிட்டு ஒரு தேங்காயை நல்லா மஞ்சள் தடவி எடுத்துக்கோங்க. அதுல நல்லா நீளமா பொட்டு வச்சுட்டு 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில மாவிலைகளை நம்ம வச்சுட்டு அம்மனை வந்து அதுல உட்கார வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அம்மனுக்கு பூக்கள் சாற்றி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணும் விதமாக நகையெல்லாம் போட்டு நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளுடைய விருப்பம் தான். சிம்பிளா இப்படி பண்ணிட்டு கூட நம்ம அம்மனை வந்து உள்ள அழைச்சிக்கலாம். இது எல்லாமே எப்ப பண்ணணும் அப்படின்னா 6:30 மணில இருந்து 7:30 மணிக்குள்ள பண்ணிடணும். சிம்பிளா ஒரு நெய்வேத்தியம் வெண்பொங்கல் செஞ்சு வச்சுட்டா கூட போதுமானது. அம்மனை வீட்டு வாசப்படியில வச்சு வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம அம்மனை தூக்கிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா நாமளே கூட செய்யலாம், தப்பு கிடையாது. அம்மனை அழைக்கும் பொழுது அவங்களுக்கு சின்னதா ஒரு நெய்வேத்தியம் வச்சு வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு அவன் வரலட்சுமியே மகாலட்சுமி தாயே எங்கள் வீட்டுல நிரந்தரமாக வாசம் செய்ய வாத்தாயேன்னு சொல்லி அவங்கள நாம மணி அடிச்சு ஆரத்தி காட்டி வரவேற்கணும். அது மாதிரி உள்ள வந்ததுமே அவங்களுக்குன்னு அலங்கரித்த அந்த மணப்பலகையின் மேல அவங்கள நாம உட்கார வச்சிடணும். இப்படிதான் வியாழக்கிழமை அன்னைக்கு நாம வந்து சிம்பிளா அம்மனை வந்து அழைச்சிக்கலாம். முதல் முறையா வழிபாடு செய்யறவங்க கூட கண்டிப்பா இந்த வழிபாடு செய்யலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. வீட்டுல யாராவது ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. மனசளவுல அன்னைக்கு அம்மனை வந்து வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு யாராவது தாம்பலம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அம்மனை நாம வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு அவங்களுக்குன்னு வச்சிருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏத்தி வைக்கணும். அம்மனுக்காக வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்ததுன்னா அந்த காமாட்சி விளக்குல நல்லா நெய் ஊத்தி தீபம் ஏத்தி வைக்கணுங்க. கண்டிப்பா நாம அம்மனுடைய வழிபாடு செய்யும் போது ஏதாவது ஒரு பொருள் வந்து வெள்ளியில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா முக்கியமா வெள்ளி பொருட்கள்ல அதிகமா அவங்க வாசம் செய்வாங்க. அதற்கு பிறகு தங்கம். தங்கம் எல்லாருடைய வீட்லயும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனா வெள்ளியில ஒரு பொருளாவது நம்ம வீட்டுல இருக்கும். கண்டிப்பா அதை வச்சு நம்ம செய்யலாம். அதுக்கப்புறமா நம்ம அம்மனை எல்லாம் அலங்கரிச்சுக்கலாம். அம்மனை எல்லாம் அலங்கரித்த பிறகு நீங்க இந்த தாம்பூலம் கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பொருள் எல்லாத்தையுமே ஒரு தாம்பூல தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா 1, 3, 5 அப்படின்னு ஒற்றை எண்ணிக்கையில நாம கொடுக்கறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஒரு 5 பேருக்காவது கொடுங்க. அந்த 5 பேர்ல வரக்கூடிய சுமங்கலி பெண்கள்ல யாராவது ஒருத்தர் மகாலட்சுமியினுடைய சுரூபமாகவே இருப்பாங்க. அப்படி வர்றதுனால நம்ம வீட்டுல கண்டிப்பா சுபிட்சமானது அதிகரிக்கும். நம்ம வீட்டுல எப்பொழுதுமே வற்றாத செல்வங்களும் வறுமை நிலை இல்லாத ஒரு நிலையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வர மகாலட்சுமியினுடைய வழிபாடையே நாம செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா தாம்பூலம் கொடுக்கறது நல்லது. எல்லாரும் வகை வகையா கொடுக்கறாங்க, நம்மளால கொடுக்க முடியலையேன்னு ஏங்காம முடிஞ்ச வரைக்கும் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் கிழங்கு, பூ இதை மட்டுமே வச்சு நீங்க கொடுத்தா கூட போதுமானது. அம்மனுடைய அருள் நிச்சயமா கிடைக்கும்.
அம்மனை அழைக்கக்கூடிய நேரமும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை நேரம் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றது புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பாருங்க. அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது உச்சரிக்க வேண்டிய மந்திரங்களையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தயார் செய்து வச்சுட்டு அம்மனுக்கு கண்டிப்பா மாங்கல்யம் நாம கட்டிவிடணும். அதற்காக நீங்க கடைகள்ல விற்கக்கூடிய மாங்கல்யம் வாங்கி வந்து கட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் கயிறுல ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டிட்டும் நாம வைக்கலாம். இந்த மாதிரி அம்மனை அலங்கரிச்சுட்டு நாம வந்து பூஜை செய்யலாம். இப்போ வியாழக்கிழமையே அம்மனை அழைச்சிட்டோம். அடுத்த நாள் காலையில நாம எழுந்ததுமே முதல்ல ஒரு நெய்வேத்தியம் செய்துட்டு அம்மனுக்கு நம்ம வந்து தீபாராதனை காட்டி அவங்கள வழிபாடு செய்யணும். இப்போ காலையில வந்து பாத்தீங்கன்னா 6:15 இருந்து 7:15 இருக்கு, 9 மணில இருந்து 10 மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கு மேல ராகு காலம் ஆரம்பிச்சிரும். காலையிலேயே நீங்க பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தாம்பூலம், பழங்கள் இது எல்லாத்தையுமே அம்மனுக்கு முன்னாடி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து விளக்கேற்றி வச்சு மனசார நீங்க வந்து கனகதார ஸ்தோத்திரம், அது அப்படி இல்லைன்னா அபிராமி அந்தாதி, மகாலட்சுமியினுடைய அஷ்டகம் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. இந்த நேரத்துல குங்கும அர்ச்சனை செய்யறதும் 108 நாணயங்களை வச்சு அர்ச்சனை செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிச்சமான பொருட்களை வச்சு பூஜை செய்யறது நல்லது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோழி வைப்பாங்க, அதே மாதிரி குன்றின் மணி வைப்பாங்க. அது மாதிரி ஒரு தாம்பூல தட்டுல நல்லா நிறைச்சி வையுங்க. காலையில இது போல பூஜையெல்லாம் செய்துட்டு மதிய நேரத்துல நல்லா படையல் போட்டு சாப்பாடு செஞ்சு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி அப்பவும் நீங்க வந்து பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பா 3 வேளையும் நாம பூஜை எல்லாமே செய்யணும். அதே மாதிரி மாலை நேரத்திலையும் நாம வந்து நெய்வேத்தியங்கள் எல்லாம் செஞ்சு வைக்கணும். நம்ம வீட்டுல வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்காக நாம கட்டாயமா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தோடு பிரசாதங்களையும் சேர்த்து நாம கொடுத்து அனுப்பணும். அதனால உங்களால முடிஞ்ச வரைக்கும் சக்கரை பொங்கல், பாயாசம், கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கற்கண்டு பொங்கல், கேசரி, இது மாதிரி சுண்டல், இது மாதிரி எது உங்களால செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து அம்மனுக்கு வந்து நாம நெய்வேத்தியமா படைச்சிட்டு வரக்கூடிய சுமங்கலிக்கு அந்த பிரசாதங்களை நாம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாயந்தரம் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்களை யாராவது பக்கத்து வீட்டுல வரலட்சுமி நோன்புக்காக அழைச்சாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க நீங்க போகாம இருக்காதீங்க, கண்டிப்பா போயிட்டு வாங்க. இப்போ இந்த பூஜையெல்லாம் நீங்க பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா புனர் பூஜை செய்யணும். அந்த புனர் பூஜை பாத்தீங்கன்னா காலையில 7:45 இருந்து 8:45, அப்படி இல்லைன்னா 10:45 இருந்து 11:45க்குள்ள நாம வந்து புனர் பூஜை செய்யணும். புனர் பூஜை அப்படின்னா நம்ம வந்து அலங்கரித்த மகாலட்சுமி தாயாருடைய அணிகலன்கள் அனைத்தையுமே கலட்டிட்டு அம்மனுடைய முகத்தை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டு சமையலறையில இருக்கக்கூடிய அரிசி பானையில வைக்கிறது தான். அப்படி செய்யறதுனால பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட சேர்ந்து அஷ்டலட்சுமிகளும் அதுல குடிக்கொண்டு நம்ம இல்லத்தில் எப்பொழுதுமே சந்தோஷத்தையும் சரி செல்வத்தையும் சரி வாரி வழங்குவாள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூஜை. கண்டிப்பா திருமணமானவர்கள் தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் கூட இந்த பூஜையை செய்தா சீக்கிரமா நல்ல வரன் அமையுமா, நல்ல வாழ்க்கை துணை அமையுமா. அதே மாதிரி அதே போல நல்ல வேலை அமையணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வேண்டுதல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தா கூட நல்லா மனசார வேண்டிட்டு நீங்க வந்து இந்த பூஜையை செய்தால் கூட நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமியுடைய வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில வளங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. நீங்க எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தா கூட அந்த சூழ்நிலைய மீறி உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். சில எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா நிச்சயமா இந்த பூஜை செய்ய செய்ய அவ்வளோ நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது நான் நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன், நிறைய கண்கூடாவே நடந்திருக்கு. சோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த ஒரு வழிபாடு நல்ல பலன் கொடுக்கும். அதனால ஒவ்வொருத்தருடைய வீட்டிலேயும் மகாலட்சுமியுடைய வழிபாடு செய்யுங்க. இப்போ வெள்ளிக்கிழமை மட்டும் அம்மனை வச்சு நீங்க அலங்கரிக்க போறீங்க அப்படின்னா காலையிலேயே நான் சொன்ன நேரமானது 6:15 மணி முதல் 7:50, 9 மணி முதல் 10 மணி இந்த நேரத்துல நீங்க அம்மனை வந்து வீட்டிற்குள்ள அழைச்சி பூஜையெல்லாம் செய்து நாம வந்து அம்மனை வந்து உட்கார வச்சிடலாம். காலையிலேயே நல்ல ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு நீங்க கனகதாரா ஸ்தோத்திரம், அஷ்டகம் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. மத்தியானம் போல அம்மனுக்கு வந்து படையல் போட்டு சாப்பாடெல்லாம் வச்சு நல்லா வந்து பூஜை பண்ணுங்க. உங்களால எவ்வளவு பலகாரங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்யுங்க. மன திருப்தியோட செய்யுங்க, சந்தோஷமா செய்யுங்க. அதே மாதிரி சாயந்தர நேரத்துல தாம்பூலம் வச்சுட்டு பிரசாதம் கொடுக்கறதுக்கு எல்லாமே நாம பூஜை செய்து வச்சுக்கணும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டா வருவாங்க. அதனால நீங்க அம்மனை வந்து காக்க வைக்க கூடாது. அதனால முன்னாடி நீங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்க கையால ஆரத்தி எடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அவங்க கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணலாம். நமக்கு கொஞ்சம் நேரமும் இருக்கும். சாமி கூட நிறைய நேரம் நம்ம பூஜை பண்றதுக்கு நமக்கு நேரமும் இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மனுக்கு வந்து கண்டிப்பா கண் திருஷ்டி கழிக்கணும். ஒரு தாம்பூலத்துல சுண்ணாம்பு கொஞ்சமா கலந்துட்டு அது கூடவே மஞ்சளையும் கலந்தீங்கன்னா கலர் மாறிடும். அதுக்கு மேல வந்து ஒரு வெத்தலை வச்சு கற்பூரம் வச்சு நீங்க வந்து ஏத்தி வச்சுட்டு அம்மனுக்கு வந்து வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சொல்லி இது மாதிரி நாம வந்து திருஷ்டி கழித்துட்டு அந்த நீரை கொண்டு போய் வெளியே ஊத்திடணும். இப்படிதான் அம்மனுக்கு வந்து திருஷ்டி கழிக்கணும். மூணாவது முறை வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா படம் மட்டுமே வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு சாயந்தரம் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மனுடைய இருக்கும் திசையில நம்ம போட்டோவை மாத்தி வச்சுட்டாலே போதுமானது. இந்த பூஜை வந்து நல்லபடியா நிறைவடைஞ்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க காலையில அம்மனை வந்து இதே மாதிரி ஒரு மணப்பலகையில உட்கார வச்சு வீட்டு வாசல்ல அந்த சொன்ன நேரத்துல அம்மனை வந்து அழைச்சி நீங்க எடுத்துட்டு வந்து அந்த போட்டோவை வச்சிருங்க. போட்டோக்கு அழகா வந்து நிறைய பூக்கள் சாற்றி மாலையெல்லாம் போட்டு அம்மனை வந்து அலங்கரிச்சுட்டு அவங்களுக்கான மந்திரங்களை சொல்லி நெய்வேத்தியங்களை படைச்சு நம்ம பூஜை பண்ணணும். மதிய நேரத்திலையும் அதே மாதிரி நம்ம படத்தை வச்சு நெய்வேத்தியங்களை வச்சு பூஜை பண்ணணும். சாயந்தரத்துல சுமங்கலிங்களை வர வச்சு அவங்களுக்காக நம்ம தாம்பூலம் கொடுத்து பிரசாதங்களையும் கொடுத்து நம்ம வந்து அனுப்பி வைக்கணும். புகைப்படமா இருந்தாலுமே நாம திருஷ்டி கழிக்கணும். அதற்கு பிறகு அந்த போட்டோ இருந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு நம்ம தள்ளி வச்சுட்டாலே போதும், அந்த பூஜை வந்து நிறைவு பெற்றுடும். இப்படிதான் நம்ம செய்யணும். ஸோ இந்த முறையில கண்டிப்பா நீங்க பூஜை செய்து பாருங்க. எனக்கு தெரிஞ்ச முறை எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. போன வருஷம் நிறைய சந்தேகங்களுக்கு உண்டான வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் எல்லாத்தையுமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எளிமையான முறையில அம்மனை நாம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வருடம் கொண்டாடக்கூடிய எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் இந்த வருஷம் புதுசா கும்பிட போறீங்களோ எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ்ல எல்லோ கலர் ஹார்டின் கொடுத்துருங்க. புனர் பூஜை செய்த பிறகு அம்மனுடைய கலசத்தை எடுத்துட்டு வந்து நம்ம அரிசி பானையில வச்சிருவோம். வச்சதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பானையில இருக்கக்கூடிய அந்த பொருள் எல்லாமே எடுத்துடலாம். அம்மனுடைய முகத்தை தனியா எடுத்து நீங்க எங்க வைப்பீங்களோ அங்க வச்சிருங்க. மாவிலைகள், அதுக்குள்ள கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழம், இது எல்லாத்தையுமே நம்ம சாமியோடைய குப்பையெல்லாம் சேர்த்து வைப்போம் இல்லையா, அதுலயே சேர்த்து வச்சிருங்க. அரிசியை நீங்க சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம். நிறைய அரிசி இருக்கு அப்படின்னா கொஞ்சமா எடுத்து வச்சிருங்க. நம்ம வந்து கோகுலாஷ்டமி வரும்போது அதுக்கு செய்யக்கூடிய பலகாரத்திற்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாமே மகாலட்சுமி அதுல இருக்கக்கூடியதாக ஒரு ஐதீகம். அதனால நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். காயின் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பணம் வைக்கக்கூடிய பீரோல நீங்க வச்சிருங்க. இது மாதிரி செய்யறதுனால பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டிலே இருப்பதா ஒரு நம்பிக்கை. அதனாலதான் கண்டிப்பா இதே மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. அம்மனுடைய அருள் உங்க எல்லாருக்குமே முழுமையா கிடைக்கும். சந்தோஷமா இந்த வருஷத்துல வரக்கூடிய வர மகாலட்சுமியினுடைய வழிபாடை எல்லாருமே செய்யுங்க. எல்லாருமே அந்த அம்மனுடைய அருளை கண்டிப்பா பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.